அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner YouTube சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிளாஸ்டிக் அரிசியை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். அதுதான் அரிசியில் பிளாஸ்டிக் அரிசி, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரேஷன் அரிசி வாங்குறவங்களுக்கு தெரியும். இந்த ரேஷன் அரிசியில் வந்து பாருங்கள், மிதக்குது பாருங்கள், நல்லா ஒயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ப பஃபியாக, அதாவது ஊற வச்சோன்னு வச்சுக்கோங்க, நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற அரிசியை ஊற வச்சு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா பிளாஸ்டிக் அரிசி வந்து நல்லா பஃபியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் வந்து பிளாஸ்டிக் அரிசி. இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அமுக்கி பார்க்குறோம் பாருங்கள். அமுக்குனா அப்படியே வந்து மாவு மாதிரி கரைஞ்சிரும் உங்களுக்கு. அதே சாதாரண அரிசி, நல்ல ரேஷன் அரிசி, நல்ல அரிசியை நம்ம பார்க்குறோம். இது வந்து அமுக்குறோம் பாருங்கள், எவ்வளோ அழுத்தம் அழுத்துகிறோம் பாருங்கள், எதுவுமே அது டேமேஜ் ஆகலை, அப்படியே தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த அரிசியை வந்து சில பேர் வந்து பிளாஸ்டிக் அரிசின்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து அரசாங்கம் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, அதனால் ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கிறதுக்காக இது ஊட்டச்சத்து அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி இது இது வந்து பிளாஸ்டிக் அரிசியா இல்லை ஊட்டச்சத்து குறைபாடுனால குறைபாடுக்காக அரசாங்கம் கொடுக்குற அரிசியா, நிறை ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி செய்கிறதுக்காக கொடுக்கப்படுகிற அரிசியா என்பதை நீங்கள் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி அதோட ரைட்டான ஆன்சர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு கருத்தை வந்து நீங்கள் அதில் உணர்ந்தீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, all of you, thank you, bye.